Hi, welcome back to SRB VLOGS. இங்கே பாருங்கள், எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். என் தங்கச்சி வீடெலாம் இப்போ இந்த ஆடி பண்டிகை வரதுனால எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கா. வாங்க பார்க்கலாம் வாங்க. நானே அசந்து போகிற அளவுக்கு செஞ்சு வச்சுருக்கிறா. பாருங்க, இதுதான் ஃப்ரிட்ஜா? இதுதான் ஃப்ரிட்ஜு. பாருங்கள், இந்த செல்ஃப்லாம் பாருங்கள். தங்க இதெல்லாம் காட்டுறா. செல்ஃப்லாம் அப்படி நீட்டாக இருக்கு. அடுப்புலாம் பாருங்கள். இப்போ நாய் சாப்பாடு செஞ்சுருக்கா. நாய் சாப்பாடு செஞ்சு தம் போட்டிருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி, இந்த ஸ்டாண்டும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எல்லாம் வச்சுருக்கிறா. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. பாருங்க, இதே எங்கடி வாங்கினா ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன்னு சொன்னா. இதை பார்த்தோன்னே எனக்கு ஆசை, என்னால் ஒன்றும் முடியல. ச்சே, இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நானும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குறேன். பாருங்க, எல்லாம் எவ்வளோ நீட்டாக அழகாக வச்சுருக்கா பாருங்க. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா நீட்டாக அழகாக வச்சுருக்கிறா. அங்கே பாருங்க, சாமி ஃபோட்டோலாம் எவ்வளோ இதாக வச்சுருக்கிறா பாருங்க. இங்கெல்லாம் பாருங்க, நீட்டாக பாருங்க, எல்லாம் ஒட்டரெல்லாம் அடித்து நல்லா பயங்கரமாக நீட்டாக வச்சுருக்கா. எல்லாம் அடுக்கி வச்சுருக்கா. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. பாருங்களா, இதுதான் எங்கள் தங்கச்சியோட கிச்சன். எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறா பார்த்தீங்களா? ஒரு பொருள் கூட இங்கே கீழே பார்க்க முடியாது. குட்டி குழந்தைங்க தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே அவன் நல்லா நீட்டாக வச்சிருக்கிறா. இங்கே வாங்க, பாத்திரம்லாம் விளக்கி வச்சிருக்கிறா. எல்லாம் விளக்கி வச்சு எல்லாம் நீட்டாக வச்சிருக்கிறா பாருங்க. இப்போ பாருங்க, நான் வந்து பாருங்கதா எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. நல்லா ஆர்டராக வச்சிருக்கிறா எல்லா பொருளுமே. கரம் மசாலா, அது சிக்கன் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லாமே வச்சுருக்கா ரெடியாக. இந்த டப்பா பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப பிடிக்குது. இந்த டப்பா பிடிச்சிருக்குங்க, இந்த டப்பா. ஆனால் இது மாதிரி நானும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நானும் வாங்கிடுறேன். எப்படி இருக்கு பாருங்க, அடுப்புலாம் நீட்டாக செஞ்சுருக்கா பாருங்க. இது வந்து செடி, அழகு செடி. அழகு செடி எப்படி வச்சுருக்கா பாருங்க. உரல், இந்த பூண்டு இதெல்லாம் நச்சுக்கலாம், அது மாதிரி உரல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஜாடி, உப்பு ஜாடி வச்சுருக்கா. இங்கே வாடா. பாருங்க, இதுக்கு ஒரு ஸ்டாண்டு, கத்தி, ஸ்பூனு, இதெல்லாம் ஸ்பூர்க்கு அதெல்லாம் போட்டு வச்சுருக்கா. எப்படி இருக்குது பாருங்க. காட்டு. இதாங்க எங்கள் தங்கச்சியோட கிச்சன் எப்படி வச்சுருக்கான்னு சொல்லி பாருங்க. அப்புறம் அப்படியே வெளியில் வாங்க போகலாம். இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இங்கே பாருங்க சோஃபா. இங்கே பாருங்க, வளைய ஸ்டாண்ட்லாம் வச்சுருக்கிறா. பீரோ பார்த்தீங்கன்னா தைய மிஷின் வச்சுருக்கா. தையல் மிஷின் வந்து போட்டு பிள்ளைங்க இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுருக்குறான்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் பிள்ளைங்க இது பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான். எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. அவள் காய் சாப்பாடு செஞ்சுருக்கா. நெக்ஸ்ட் இங்கே காட்டு. நெக்ஸ்ட்டு வந்து அவள் காய் சாப்பாடு சாப்பிட்றது தான் வேலை. வாங்க நீங்களும் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு சாப்பிட்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பாய்.